நிகழ்வில் பங்கேற்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற தம்பி வன்னியரசு அவர்களே, சாட்சியம் அளித்திருக்கிற உறவினர் ஏர்னஸ்ட் அவர்களே, திரு செல்வநாயகம் அவர்களே, திருமதி குமாரி சாமுவேல் அவர்களே, இந்த இரங்கல் நிகழ்வில் பங்கேற்று தேவ செய்தி வழங்கியுள்ள நமது பேராயர் ரெவரண்ட் டாக்டர் சர்மா நித்யானந்தம் அவர்களே, மேனாள் பேராயர் ஐயா ஜார்ஜ் ஸ்டீபன் அவர்களே, பேராயர் செயலாளர் அகஸ்டின் அவர்களே, துணைத் தலைவர் ஜெயசீலன் அவர்களே, பொருளாளர் உள்ளிட்ட பேராய நிர்வாகிகளே, ஆயர் பெருமக்களே, பத்மராஜ் ஐயா அவர்களை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, கவிஞர் அண்ணன் காசிமுத்து மாணிக்கம் அவர்களே, உடன் வருகை தந்திருக்கிற கட்சியின் முன்னோடிகள் பாவரசு அவர்களே, பகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, எல்லாளன் அவர்களே, ரஜினிகாந்த் அவர்களே, தம்பி கேது என்கிற தென்னவன் அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, நன்றி நவிழ இருக்கிற பத்மராஜ ஐயா அவர்களின் வாரிசு தம்பி சாமுவேல் எபினேசர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த ஐயா பத்மராஜ் அவர்களுக்கு உங்களோடு இணைந்து நானும் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே ஊமங்கலம் என்கிற கிராமத்தில் குடமுழுக்கு நிகழ்ச்சி ஒன்றிலே நான் பங்கேற்பதற்கு இசைவளித்திருந்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு போனால் இந்த நிகழ்ச்சிக்கு வர இயலாது. தம்பி சாமுவேல் அவரிடத்திலே நான் சொன்னேன், கிறிஸ்தவ முறைப்படி நம்முடைய பேராய பெருமக்கள் எல்லாம் கலந்து கொள்கிற ஸ்தோத்திர ஜெபக்கூட்டம் திட்டமிட்டபடி உரிய நேரத்திலே நடந்தேறட்டும். மாலை 5 மணிக்கு நான் சென்னை வந்து சேர்ந்து விடுவேன். 5 மணிக்கு தனியே ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள். அதிலே நானும் கட்சி தோழர்களும் பங்கேற்கலாம் என்று சொன்னேன். அவர் அதற்கு உடன்படவில்லை. பேராயர்கள் பங்கேற்கிற இந்த ஸ்தோத்திர ஜெப கூட்டத்திலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும், அவசியம் வர வேண்டும், மாலை தனியே ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய இயலாது என்று மறுதளித்து விட்டார். எனக்கு நெய்வேலிக்கு போவதா தாம்பரத்திற்கு வருவதா என்ற குழப்பம் நேற்று பெரிய நெருடலாக இருந்தது. நள்ளிரவு வரையில் அந்த போராட்டம் இருந்தது. சாமுவேல் கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, நெய்வேலிக்கு போய்விடலாம், அங்கே பெரும் திரள் குடமுழுக்கிற்கு வருவார்கள், தொகுதியாகவும் இருக்கிறது, வரவில்லை என்றால் அதையே ஒரு செய்தியாக ஆக்கி விடுவார்கள் என்று நான் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி தயாராகிவிட்டேன். ஆனால் திடுமென ஒரு சந்திப்பு, புறப்படுவதற்கு காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. பிறகு அந்த ஊரிலே தொடர்பு கொண்டு நாளை உள்ளூரில் உள்ள இயக்கத் தோழர்களை வைத்து தண்ணீர் ஊற்றி குடமுழுக்கு நிகழ்வை சிறப்பாக நடத்துங்கள், நான் இன்னொரு நாள் வந்து கோவிலுக்கு வந்து உங்களோடு இணைந்து சாமி கும்பிட்டுக் கொள்கிறேன், பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். சென்னையில் தம்பி சாமுவேல் அவர்களின் அழைப்பை ஏற்று மறைந்த ஐயா பத்மராஜ் அவர்களுக்கு நடைபெறுகிற பேராயர்கள் பங்கேற்கிற ஜபக்கூட்டத்திலே பங்கேற்போம் என்று முடிவு செய்தேன்.
11 மணிக்கெல்லாம் கிளம்பிவிட வேண்டும், சரியாக பேராயர்கள் வருவதற்கு முன்பே இங்கு வந்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. நான் இரவு தங்கியது எப்படி பலருக்கும் தெரிந்ததோ தெரியவில்லை. என்னுடைய பயண திட்டத்தின்படி நான் சென்னையில் இல்லை, இன்றைக்கு கடலூரில் இருப்பதாகத்தான் அறிவிப்பு. ஆனால் நான் சென்னையில் தங்கியது எப்படியோ தெரிந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் காலையிலேயே வந்து குவிந்து விட்டார்கள். அவ்வளவு பேரையும் நான் பார்த்துவிட்டு அங்கிருந்து புறப்பட இவ்வளவு நேரம் கடந்து விட்டது. நம்முடைய பேராயர் டாக்டர் சர்மா நித்யானந்தம் அவர்களும் பேராயர் ஜார்ஜ் ஸ்டீபன் அவர்களும் முன்கூட்டியே வந்து மேடையில் அமர்ந்திருக்கிற நிலையில் காலந்தாண்டு வர நேர்ந்தது வருத்தமளிக்கிறது. இந்த ஸ்தோத்திர ஜபக்கூட்டத்தில் பேசப்போகிறோம் என்கிற எண்ணம் எனக்கு இல்லை. மலர் தூவி அஞ்சலி செலுத்துவதோடு சரி என்றுதான் நான் எண்ணியிருந்தேன். திடுமென அழைத்து உரையாற்றச் சொல்லியதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்திருக்கிறார் என்று இந்த துண்டறிக்கையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அவரை இழந்து வாடுகிறவர்கள் ஆறுதல் பெறுவதற்கு இது போன்ற அறிவிப்புகள் கட்டாயம் தேவை. அவரை இழந்து நிற்கிற நிலையில் அவரை நாம் இழக்கவில்லை, கர்த்தருக்குள் அவர் நித்திரையடைந்திருக்கிறார், ஆண்டவன் அடியில் சேர்ந்திருக்கிறார், இறைவன் அடி சேர்ந்திருக்கிறார் என்று சொல்லுகிற போது, குறிப்பிடுகிற போது, அறிவிக்கிற போது அவரை இழந்த குடும்பத்தினருக்கு அது ஒரு பெரும் ஆறுதலாக அமையும். இது போன்ற நிகழ்வுகள் இறந்தவரை சாந்தி அடைய வைக்க நாம் முயற்சிக்கிறோம் என்பதை விட அவரை இழந்து வாடுகிறவர்களுக்கு ஒரு அமைதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகள் தான். நாம் அமைதி பெற வேண்டும். இழந்து வாடுகிறவர்கள் அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேரப்பிள்ளைகள் என்னதான் வயது மூப்பால் காலமாகிவிட்டார் என்று கருதினாலும் அப்படி ஒன்றும் வயது மூப்பு இல்லை. 60-61 வயதுதான். இப்போதைக்கு எல்லோரும் 80 வயதுக்கு மேல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதை நாம் பார்க்கிறோம். இன்னும் 20-30 ஆண்டுகள் அவர் வாழ வேண்டியவர். ஆனால் அவருக்குள்ளே அவரே அறியாத நிலையில், நமக்கும் புலப்படாத வகையில் உள்ளூர புற்றுநோய் அவரை தாக்கியிருக்கிறது. அது ஒரு சோதனையின் போது, பரிசோதனையின் போதுதான் கண்டறியப்பட்டது. அதுவும் அது முற்றிய நிலையில் இருக்கும்போதுதான் கண்டறியப்பட்டது என்பதுதான் உறவினர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை அளித்ததாகும். என்ன முயற்சி செய்தாலும் காப்பாற்ற முடியாது என்கிற ஒரு நிலையில் இந்த இழப்பை நாம் தாங்கித்தான் ஆக வேண்டும். மனிதனுக்கு தாங்கிக் கொள்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கட்டாயம் தேவை. அது இல்லையே நம்மால் பயணிக்க முடியாது. வாழ்க்கையில் தொடர்ந்து பயணிக்க முடியாது. நம்மை அது வீழ்த்திவிடும். எது? அழுத்தம். என்ன அழுத்தம்? நேற்று இருந்தவர் இன்றைக்கு இல்லை என்பதனால் ஏற்படுகிற அழுத்தம். காலையில் இருந்தவர் இப்போது இல்லையே என்பதனால் ஏற்படுகிற அந்த வெறுமை. அந்த வெறுமை இருக்கிறதே, ஒரு பிளாங்க்னஸ். அதற்கு எந்த விடையும் நம்மால் தேட முடியாது. அதற்கு தீர்வு தேட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம் உள்ளத்தை தாக்குகிற ஒரு உணர்வு இருக்கிறதே, அதுதான் பெரும் அழுத்தத்தை தருகிறது. எவ்வளவு தோல்விகளையும் மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் நாம் பெரிதும் நேசிக்கிற, நாம் பெரிதும் மதிக்கிற, நாம் பெரிதும் நம்பி இருக்கிற, நாம் பெரிதும் சார்ந்திருக்கிற ஒருவரை நாம் இழக்கிற போது ஏற்படுகிற அந்த உளவியல் தாக்குதல் இருக்கிறதே, அதுதான் மனிதனை நிலைகுலையச் செய்கிறது. தாயை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், அப்போது அவர்கள் உள்ளத்திலே என்ன யுத்தம் நடக்கிறது என்பதை நம்மால் உணர முடியாது, விவரிக்க முடியாது. 2 நாட்களுக்கு முன்பு வேளச்சேரியிலே நான் தங்கியிருக்கிற இல்லத்துக்கு எதிரே ஒரு அம்மா இறந்து விட்டார். அவருக்கு மாலை வைத்து அஞ்சலி செலுத்த வாருங்கள் என்று தோழர்கள் அழைத்து போனார்கள். வயது மூப்பால் தான் அவர் இறந்து போனார். அவருக்கு மலர் மாலை வைத்துவிட்டு திரும்பும் நேரத்தில் ஒரு பெரியவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அவர் ஒரு ஸ்டூலிலே அமர்ந்திருந்தார்.
அவர் யார் என்று கேட்டேன். இறந்து போன இந்த அம்மையாரின் கணவர். அவருக்கு எப்படியும் 80 வயதுக்கு மேல் இருக்கும். அவருடைய உடல் முழுவதும் அதிர்கிறது. அப்படி அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அதன் பிறகுதான் நான் கிட்ட நெருங்கி போய் அவரை தோளை தொட்டு ஆற்றுப்படுத்த முயற்சித்தேன். அப்போது அவர் சொன்ன வார்த்தை, இவ்வளவு நாள் எனக்கு துணையாயிருந்தார், இப்போது என்னை அனாதையாக்கிவிட்டார், நான் அனாதையாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் கண்ணீரை பொலபொலவென கொட்டிக்கொண்டே அவர் தேம்பி தேம்பி சிறு பிள்ளை போல அழுதார். அந்த நேரத்தில் அவர் உள்ளம் என்ன பாடுபட்டிருக்கும், என்னென்னவெல்லாம் நெஞ்சத்திலே நினைவலைகள் வந்து மோதி இருக்கும். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் தன்னுடைய மனைவி செய்த கடமைகள், பணிவிடைகள், அப்போது இருந்த ஆறுதல், அப்போது இருந்த துணை, அப்போது அதனால் ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை, அதனால் எழுந்த மகிழ்ச்சி, இத்தனை உணர்ச்சிகளும் சில நொடிகளில் வந்து அவருடைய உள்ளத்தில் அலைமோதி இருக்கும். இனி யாரும் இல்லையே, அவரை சுற்றி 100 பேர் நிற்கிறோம், ஆனால் அவருக்கு என்ன உணர்வு, இனி யாரும் இல்லையே. அவருடைய உறவினர்கள் ஏராளம் இருக்கிறார்கள், ஆனால் அவருக்கு என்ன உணர்வு, அனாதையாகிவிட்டேனே. தோழர்களே, மனிதர்களின் இந்த உணர்ச்சிகளை நாம் மதிக்க வேண்டும். இந்த உணர்ச்சிகளால் எழுகிற உளவியல் தாக்குதலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கண்ணீர் விட்டு கதறி அழுகிற போது அவருடைய மனநிலைக்கு நம்முடைய மனநிலையை நாம் மாற்ற வேண்டும். அவர் என்ன எண்ணி அழுகிறார், அந்த நிலையை எண்ணுகிற போது நமக்கும் கண்ணீர் வரும், நமக்கும் அழுகை பீறிட்டு வரும். இப்படி ஒருவருக்கொருவர் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதும் உணர்ச்சிகளை மதிப்பதும் மானுடத்தின் சிறப்பு. இதனை போதிப்பதற்காக உருவானதுதான் உலகில் மதம். மதம் என்பது மானுட வெறுப்பை கற்பிப்பதற்காக தோன்றியதல்ல. இன்னொரு மதத்திற்கு எதிரான வெறுப்பை கற்பிப்பதற்கு, போதிப்பதற்கு தோன்றியவை அல்ல. உலகத்தில் தோன்றிய மதங்கள் பெரும்பான்மையாக, அதிலும் கிறிஸ்தவம், பிறருக்காக அழு, பிறருக்காக துன்பப்படு, பிறருக்காக பிரார்த்தனை செய், பிறர் மீது அன்பு செலுத்து, பிறரை நேசி, பிறருக்காக நீ உன்னை அர்ப்பணித்துக் கொள். கிறிஸ்தவத்தின் அடிப்படை இதுதான். இயேசு பெருமானின் இந்த போதனைகள் தான் 2000 ஆண்டுகளாக உலகத்தை கட்டி ஆளுகிறது. வேறென்றும் புதிதாக அவர் சொல்லிவிடவில்லை.
வேறென்றும் புதிய சொற்களை அவர் கண்டுபிடித்து விடவில்லை. மனிதனே பிற மனிதனை போற்று, பிற மனிதனை நேசி, பிற மனிதனின் உணர்வுகளை மதித்து புரிந்து அரவணைத்து நட. இதுதான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை. யாரும் தன்னை அனாதை என்று உணரக்கூடாது. எனக்கு யாரும் இல்லையே, இந்த பெரியவர் அதைத்தான் எண்ணி இருப்பார். இனி எனக்கு துணி துவைத்து கொடுக்கப் போவது யார்? எனக்கு தண்ணீர் எடுத்து கொடுக்கப் போவது யார்? பசிக்கிறதா சாப்பிடு என்று சொல்லப்போவது யார்? மாத்திரை எடுத்து கொடுக்கப் போவது யார்? மனித வாழ்க்கையில் குடும்பம் என்கிற அமைப்பு இவ்வளவு வேலைகளையும் பராமரித்துக் கொள்கிறது, எடுத்துக்கொள்கிறது. குடும்பம் என்பது மானுடத்தை பாதுகாக்கிற ஒரு அமைப்பாகவும் பராமரிக்கிற ஒரு அமைப்பாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு செலுத்துவதற்கான அடிப்படை அழகாகவும் அது இருக்கிறது. குடும்பத்துக்குள் செலுத்துகிற அந்த அன்பை விரிவுபடுத்து என்று சொல்லுவதுதான் இயேசு பெருமானின் போதனை. உன் குடும்பத்தோடு, குடும்ப வளையத்தோடு அதை சுருக்கிக் கொள்ளாதே. எல்லா மனிதனிடத்திலும் அன்பு செலுத்து, அன்பு காட்டு, கருணை காட்டு, இரக்கம் காட்டு. ஒவ்வொரு மனிதனின் மறைவிலும் இதைத்தான் நாம் உணர வேண்டும். பத்மராஜ் அவர்களை தன்னுடைய கணவனாக ஏற்று இத்தனை ஆண்டுகள் அவரோடு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பேரப்பிள்ளைகளை ஏந்தி முத்தமிட்டு மகிழ்ச்சி அடைந்தாலும், இனி இவ்வளவு பேர் இருந்தாலும் எனக்கு யாரும் இல்லை என்றுதான் நம்முடைய அக்கா அவர்கள் நினைப்பார். அவரை தேற்றுவது, அவரை போல வாடுகிற உள்ளங்களை தேற்றுவது, அந்த தேற்றுகிற பணிகளை கடமையாக கொண்டு செய்வது, இதுதான் இன்றைக்கு இது போன்ற ஜெபக்கூட்டத்தின் உயிர் நாடியாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, இது போன்ற இழப்பை ஏற்றுக்கொள்வதும் கர்த்தருக்குள் நித்திரையடைந்திருக்கிறார் என்று நம்பி அதனை ஆற்றுப்படுத்திக் கொள்வதும், அதன் மூலம் அந்த துயரத்திலிருந்து விடுபட முனைவதும் தான் இன்றியமையாத ஒரு தேவை என்பதை சுட்டிக்காட்டி, மறைந்த ஐயாவுக்கு எனது வீர வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை செலுத்தி முடிக்கிறேன். வணக்கம்.
மிகவும் ஆழமாக, அதே வேளையிலே ஆறுதலாக, ஆற்றல் மிகுந்த வார்த்தைகளினால் சொல்லி அருமையான ஐயா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலே, நாங்கள் மாத்திரம் எல்லாரும் சார்பிலே நன்றியை தெரிவிக்கிறோம். Thank you ஐயா. Thank you for your wonderful words. பொருளாளர் திரு ப்ரொஃபசர் கொர்னேலியஸ் ஐயா அவர்களுக்கும் ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ நம்முடைய முன்னாள் பேராயர் அவர்கள் ஜெபித்து ஆசீர்வாதம் கூற அன்பு.